இளைஞர்களின் ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பான விண்ணக தந்தையே, நீர் நிறைவுள்ளவராய் இருப்பது போல் நாங்களும் நிறைவுள்ளவராய் இருக்க வேண்டுமென்று உமது அன்பார்ந்த மகன் இயேசு வழியாக கற்பித்துள்ளீர். நாங்கள் தூய்மையான வாழ்வு வாழ்ந்திட என்றும் எங்கள் மீது உமது அருளை பொழிகின்றீர். உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் உம் பிள்ளைகளானோம் என்பதை உணர்ந்து உம்மை போற்றுகின்றோம். தூயவரென முக்காலமும் புகழப்படும் உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். புனிதம் நிறைந்த உள்ளத்தில் நீர் தங்குகிறீர் என்பதையும் நாங்கள் அறிவோம். எனவே எங்கள் உள்ளம் உமக்கே உரிய ஆலயமாக விளங்கிட வேண்டுமென்று விரும்புகிறோம். எங்களுக்கென இவ்வுலகில் அன்பு நிறை பெற்றோரை அளித்துள்ளீர். அவர்கள் எங்களிடம் காட்டும் அன்பு உமது கொடையென அறிவோம். இவ்வளவு சிறப்பாக எங்களை பராமரித்து வரும் உம்மை எல்லாவற்றையும் விட மேலாக அன்பு செய்வோம் என வாக்களிக்கின்றோம். இவ்வன்பை செயலில் காட்டும் வகையில் உமது கட்டளைகள் அனைத்தையும் நுணுக்கமாய் பின்பற்றுவோம் எனவும், நீர் மக்கள் அனைவருக்கும் தந்தையாதலால் உம் பொருட்டு அனைவரையும் அன்பு செய்வோம் எனவும் வாக்களிக்கின்றோம். எங்கள் ஆண்டவர் இயேசு தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிதல் உமக்கு மிகவும் பூரிப்பளிக்கும் நற்பண்பன்றோ? தம் மரணம் மட்டும் கீழ்ப்படிந்த இயேசுவை பின்பற்றி நாங்களும் பெற்றோர், கண்காணிப்பாளர், பெரியோர், குருக்கள் அனைவருக்கும் கீழ்ப்படிவோமாக. எங்கள் பெற்றோரிடம் நீர் ஒப்படைத்துள்ள பெரும் பொறுப்பை அவர்கள் செயல்படுத்த அவர்களுக்கு துணையாயிரும். எங்களிடம் காணப்படும் குற்றங்குறைகளை அவர்கள் திருத்தும் போது, எங்களை கண்டிக்கும் போதும் நாங்கள் பணிவுடன் நடக்க எங்களுக்கு நல்ல மனப்பாங்கை அளித்தருளும். நாங்கள் அறிவில் நாளுக்கு நாள் வளர்ந்தோங்க உழைத்திடவும், நீர் உலகில் வெளிப்படுத்தியுள்ள உண்மைகளை உணர்ந்திடவும், அவற்றில் உண்மையே உருவான உம்மை கண்டு கொள்ளவும் எங்களுக்கு மெய்யறிவை தந்தருளும். வயதில் வளரும் நாங்கள் ஆன்ம வாழ்வில் வளரவும், அறிவு திறமைகளில் உயரவும், எங்கள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் தொண்டு செய்யும் குடிமக்களாய் விளங்கவும் உமது அருள் உதவியை எங்களுக்கு நிறைவாய் தந்தருள்வீராக. ஆமேன்.